நாகை மாவட்டத்தில் மத்திய அரசின் விதை மானிய திட்டத்தில் வேளாண்மை துறையின் மூலமாக மானிய விலையில் விதை நெல் வழங்கப்படுகிறது. இதனால் விவசாயிகள் மத்திய அரசுக்கும் பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கும் நன்றி தெரிவித்துள்ளனர்.
மானிய விலையில் வேளாண் விற்பனை நிலையங்கள் மூலமாக வழங்கப்பட்டு வருகிறது. இதன் மூலமாக மாவட்டத்தில் நடப்பு பருவத்தில் 1,50,000 ஏக்கர் பரப்பளவில் பயிரிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் தற்போது வழங்கப்படும் மானிய விதை நெல் விவசாயிகளுக்கு மிகுந்த பயனுள்ளதாக விவசாயிகள் தெரிவித்து வருகிறார்கள். சம்பா பருவ பயிர்களுக்கு நாற்றங்கால்கள் தயார் செய்தல் மற்றும் விதை தெளிப்பு பணிகளை விவசாயிகள் மாவட்டத்தில் மேற்கொண்டு வருகிறார்கள். விவசாயிகளுக்கு உரிய காலத்தில் விதை நெல் மானிய விலையில் வழங்கப்படுவதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். விவசாயத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வரும் நிலையில் விதை மானிய நெல் என்பது அவர்களுக்கு உதவியாக இருந்து வருகிறது. விவசாய பயிர்கள் வயல்வெளிகளில் வளர்வதற்கு தற்போது மானிய விலையில் அந்தந்த பகுதியில் வேளாண் விற்பனை நிலையங்கள் மூலமாக விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. எனவே அருகில் உள்ள வேளாண் விற்பனை நிலையங்களில் நேரடியாக விவசாயிகள் சென்று மானிய விலையில் விதை நெல் பெற்றுக் கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விவசாயிகள் விதை நெல் பெறும்போது தங்கள் ஆதார் எண் பதிவு செய்திடவும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளார்கள். மாவட்டத்தில் உள்ள அனைத்து வேளாண் விற்பனை நிலையங்களிலும் தேவையான அளவுக்கு மானிய விலையில் வழங்குவதற்கான விதை நெல் கையிருப்பு வைக்கப்பட்டுள்ளது. விதை நெல் மானியம் மூலமாக மானியம் பெற்று நாற்றங்காலில் விதை தெளித்துள்ள சங்கமங்கலம் பகுதியைச் சேர்ந்த விவசாயி குமார் என்பவர் கூறுகையில்,
நாகப்பட்டினம் மாவட்டம் சங்கமங்கலத்தில் என் பேர் குமார். கடந்த ஒரு 20 வருஷமாக விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கேன். எங்கள் அப்பா காலத்துலேருந்து. இங்கே வேளாண்மை ஆஃபீஸில் 50% மானியத்தில் விதை நெல் கொடுக்குறாங்க. நாங்கள் போய் வாங்கினோம், 50% மானியத்தில் கிடச்சிச்சு. கிடச்சி இப்போ நாங்கள் வந்து விதை விட்டுருக்கோம். விதை விட்டு 2 நாளாக ஆகுது. நல்லா முளப்பு வந்திருக்கு. இந்த விதை நெல்லை 50% மானியத்தில் கொடுத்த பிரதமர் மோடி ஐயாவுக்கும் மத்திய அரசாங்கத்துக்கும் எங்களை மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நாங்கள் வேளாண்மை ஆஃபீஸில் போய் நெல் வாங்கினோம். 50% மானியத்தில் கொடுத்தாங்க எங்களுக்கு. முளைச்சிருக்கு நல்லா. பிரதமர் நெல் கொடுத்த மானியத்தில் கொடுத்த பிரதம மந்திரி ஐயா அவர்களுக்கும் மோடி அவர்களுக்கும் மத்திய மந்திரி அவர்களுக்கும் நன்றி.
உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவரே என்பார் வள்ளுவர். இந்த குறளுக்கு ஏற்ற வகையில் நாகை மாவட்டத்தை பொறுத்தமட்டில் தற்போது சம்பா பருவ சாகுபடி என்பது நல்ல முறையில் நடைபெற்று வருகிறது. சம்பா பருவ சாகுபடிக்கு தேவையான விதை நெல்கள் மத்திய அரசின் மூலமாக 50% மானியத்தில் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த விதை நெல் வழங்குவது விவசாயிகளுக்கும் விவசாய தொழிலாளர்களுக்கும் மிகுந்த உதவியாக இருப்பதாக விவசாயிகள் தெரிவித்து வருகிறார்கள். நாகையிலிருந்து DD Tamil மற்றும் ஆகாசவாணி செய்திகளுக்காக செல்வன் ஜெபராஜ்.